பாகம் 3. பல மதங்கள். கனவான் கேட்கிறார் சுவாமிகளிடம், ஆனால் நான் முதலில் தெரிவித்த சந்தேகம் இன்னும் நிவர்த்தியாகவில்லை. கேள்வி என்னவென்றால், பரஸ்பர விருத்தமாய் அநேக மதங்கள் ஏற்பட்ட காரணம் என்ன? எல்லாமே சத்கதிக்கு வழிகாட்டுவதாக சொல்லுகின்றனவே. மகா சுவாமிகள் பதிலளிக்கிறார். அதிகாரம், அதாவது யோக்யதை என்பதை வைத்தே ஜகத் ஆளப்படுகிறதென்று நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? மனிதர்களுக்குள் இருக்கும் அதிகார தாரதமியத்திற்கு தக்கபடியே பல மதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கனவான் மேலும் கேட்கிறார், இது எனக்கு அர்த்தமாகிறது. ஆனால் ஒரு மதமாவது தான் இவ்வித யோக்யதை உள்ளவர்களுக்கு மாத்திரம் ஏற்பட்டதாக ஒப்புக்கொள்ள தயாரில்லையே. ஒவ்வொரு மதமும் தானே மேலான மதம் என்றும் தானே வாஸ்தவமான மதம் என்றும் தனித்தனியே சொல்லிக் கொள்கின்றதே. மகா சுவாமிகள் விளக்குகிறார். ஒரு சின்ன பையனை பார்த்து ஒருவர் விளக்கை ஏற்று என்றும், மற்றொருவர் திரியை தூண்டு என்றும், மற்றொருவர் எண்ணெயை விடு என்றும், இன்னும் ஒருவர் விளக்கை அணைத்துவிடு என்றும் நான்கு பேர்கள் சமகாலத்தில் கட்டளையிட்டால் அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்பான். இக்காரியங்கள் சமகாலத்தில் செய்யக்கூடியவைகளாக இல்லை. ஆனாலும் என் கட்டளைப்படி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நிர்பந்தம் செய்கிறார்கள். சிறுவன் எப்படி எல்லாவற்றையும் செய்ய முடியும்? இந்த சந்தர்ப்பத்தில் ஐந்தாவதாக ஒருவர் வந்து கத்திரிக்கோல் கொண்டு வா என்று இன்னும் ஒரு கட்டளையிட்டால், ஏற்கனவே நான்கு கட்டளைகளுக்குள் எந்த கட்டளைப்படி நடப்பதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறவனுக்கு ஐந்து கட்டளைகளுக்குள் எந்த கட்டளைப்படி நடப்பதென்று தீர்மானித்துக் கொள்வதென்ற அதிகமான சிரமத்தையே கொடுத்ததாகும். ஐந்தாவது மனிதர் வந்ததினால் இந்த சிறுவனுக்கு சிரமம் ஜாஸ்தியே தவிர குறைவுபடாது. வாஸ்தவத்தில் இந்த சிறுவனிடம் அவருக்கு அபிமானம் இருக்கும் விஷயத்தில் இவனுக்கு அவருடைய உத்தரவிற்கு கட்டுப்பட தயாராயிருந்தால் கத்திரிக்கோலை கொண்டு வா, மற்ற கட்டளைகளை நீ கவனிக்க வேண்டியதில்லை என்று சொன்னால்தான் உபயோகமாக இருக்கும். அப்படியே ஒருவனை நன்னடத்தையில் நடத்தி கொண்டு போக உத்தேசிக்கும் ஒரு ஆச்சாரியர் நான் சொல்கிறபடி நட, மற்றவர்களை கவனிக்காதே என்று சொல்லித்தான் தீர வேண்டும்.
கனவான் மேலும் வினவினார். அப்படியானால் தன்னிடம் கேட்க வருகிறவர்களுடைய யோக்யதையும் சக்தியையும் கவனித்தும் காலத்திற்கும் தக்கபடியுமே முன் மதாச்சாரியர்கள் தங்கள் உபதேசங்களை வெளியிட்டார்கள் என்று ஏற்படுமல்லவா? தங்களுக்கு வாஸ்தவமான உயர்ந்த தத்துவம் தெரிந்திருந்த போதிலும் சந்தர்ப்பத்திற்குத் தக்கபடி உபதேசித்தார்கள் என்றால் உண்மை தத்துவத்தை உபதேசிக்க வேண்டும் என்ற பொறுப்பை விட்டு சமயோஜிதமாக செய்தார்கள் என்று சொல்ல நேரிடுமல்லவா? மகா சுவாமிகள் விளக்குகிறார். ஜனங்களுடைய யோக்யதையின் தாரதம்யத்தினால் அப்படி சொல்லும்படி ஏற்பட்டது அந்த அந்த மதாச்சாரியர்களின் குற்றமாகாது. முன் சொல்லியபடி தாகமுள்ளவனுக்கு குளிர்ந்த ஜலம் சுகத்தை கொடுக்குமென்றாலும் ஜ்வரத்திலிருக்கிறவனுக்கு அது அஹிதமாகவே ஆகும். ஒருவனை குளிர்ந்த ஜலம் சாப்பிட அனுமதித்து மற்றொருவனை சாப்பிடக் கூடாது என்று தடுத்தால் அது வைத்தியருக்கு பக்ஷபாதத் தன்மையைக் காட்டாது. ஒருவனுக்கு சுகத்தை கொடுத்து மற்றவனுக்கு கெடுதலை செய்கிறதென்று ஜலமும் பக்ஷபாதி ஆகாது. கனவான் மேலும் கேட்கிறார். அப்படியானால் ஒரு மதாச்சாரியர் உபதேசித்திருப்பது மேலான தத்துவமா அல்லது மனிதர்களுக்குத் தக்கபடி சொன்னதா என்று எப்படி கண்டுபிடிக்க முடியும்? மகா சுவாமிகள் சொல்லுகிறார். உங்களுக்கு தெரிந்து என்ன ஆக வேண்டும்? அம்மதாச்சாரியர்களுக்குள் யார் பெரியவர் யார் சிறியவர் என்று தீர்மானிக்கவா, அல்லது நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மாத்திரம் தெரிந்து கொள்ளவா? கனவான் பதிலளிக்கிறார். வாஸ்தவத்தில் இரண்டும்தான். எந்த மதாச்சாரியருடைய உபதேசம் உண்மையானது என்று தெரிந்து கொண்டு அதன்படி என் நடத்தையை ஏற்படுத்திக் கொள்ளலாமல்லவா? மகா சுவாமிகள் தெளிவாக விளக்குகிறார். இரண்டு பேர்களுக்குள் இருக்கும் தாரதம்யத்தை தீர்மானிக்க உத்தேசிக்கிறவன் அவர்களுடைய தோஷங்களையும் நன்கு அறிய வேண்டியவனாய் இருப்பதால் அவ்விருவர்களுக்கும் மேல்பட்ட யோக்யதை வாய்ந்தவனாக அவன் இருக்க வேண்டும். கிறிஸ்து, மகமது மற்றும் மதாச்சாரியர்கள் இவர்களுடைய புத்திகளுக்குள் தாரதம்யத்தை கண்டுபிடித்துக் கொள்ளும்படியான அவ்வளவு புத்தி வன்மையை உங்களுக்கு பகவான் கொடுத்திருப்பதாக எண்ணமா? தவிரவும் இரண்டு மதங்களுக்குள் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்று தீர்மானம் செய்ய ஆரம்பிக்கும் முன் அவ்விரண்டு மதங்களையும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டாமா?
அது இருக்கட்டும். ஒரு மதத்தையாவது நன்கு தெரிந்து கொண்டு விட்டதாகச் சொல்ல முடியுமா? ஒரு மதத்தில் அடங்கியுள்ள ஒரு விஷயத்தையாவது நன்கு பரிசீலனை செய்து அறிந்து கொள்ள நம் ஆயுட்காலம்தான் போதுமா? இப்படியிருக்கத் தத்துவம் தெரிந்து கொள்வது எப்பொழுது? அதற்கப்புறம் அனுஷ்டானம் செய்வது எப்பொழுது?